சரி, எதனா பொதுருக்குள்ள போயிடா போறா, பார்த்து போ.
என்ன குழம்பு?
ராம்குமார் அண்ணனை பாரா,
வந்துரு வந்துரு பைக்கில் வச்சுவா.
அண்ணனை கொஞ்சம் வீடியோரா ராம்குமார் அண்ணனை. ஆ,
அவர் பா வயசானவரை கூட்டினா சாவடிக்கிறவங்க பார்க்குறோம்.
அவரு ஆசைப்பட்ட இடம் தான்டா இது.
அப்படி இல்லை மச்சான், அவர் கூட்டு போறது நல்லா தரமாறாங்க. ரவுன்சில் கட்டினா பயம் இல்லாத போறாரு. நம்மளுக்கு காலை வைக்கிறதுக்கே பயமா இருக்கு.
பாம்பு வந்தா கூட அவன் கையில பிடிச்சிப்பான்.
அவர் பாம்பாலும் அவர் சொந்தக்காரர் தானே, ஏன் பயப்படுற?
காலை வைக்கிறதுக்கே பயமா இருக்கு.
ஏன் தண்ணி கிடையாது போட்டு போட்டு வச்சுக்கிறாங்க.
சேம் மாதிரிலாம் கம்மியா இருக்காங்க செஞ்சா
அதெல்லாம் பயங்கர பண்ணி நல்லா
சேம் மாடெல்லாம் அங்கே அதிகமாக இருக்காதுண்ணா, எல்லாம் நாட்டு மாடு.
மாடெல்லாம் இருக்கு, நாட்டு மாடு ஃபுல்லா நாட்டு மாடு தான், ஜல்லிக்கட்டு மாடு தான்.
ஒன்று ரெண்டு நாளாக இருக்கு. யாரோ ஒருத்தர்
இங்கேருந்து பிடிச்சி போய் தான் அந்த எ- எருது விட்றாங்கல்ல.
வெறும் கிரவுண்டு தான் வச்சான்.
இதெல்லாம் நிலம்டா, நிலம்
இதுல எப்படி அவங்க நேரம் கண்டுபிடிக்கிறது? ஒரு கல்லை காணும், ஒரு இதை காணும்.
எல்லாம் வரப்பு தான். இருக்குல்ல வரப்பு, இதை வச்சு தான் ஓட்டுவாங்க. அப்படியும் எதனா பிரச்சனைன்னா அந்த வரப்பு வச்சு தான் இது பண்ணுவான்.
ஆ
என்ன சொல்றது?
காடு காடு இது வரைக்கும் வந்தது காடு இல்லை, கொல்லைங்க வா.
ஆடு ஆடு
சரி, ஏற்கனவே பின்னாடி இருக்கிற மனுஷனை பார்த்தோம்னா சரி.
அப்பயே சொன்னா மச்சான் தண்ணி குடிச்சிருந்தா
ஆ, அதை தான் நானும் சொன்னேன், தண்ணி குடிச்சிக்கிறதா இருந்தா குடிச்சிக்கங்கன்ட்டு.
கேன் தான் இருந்துக்கலாம். சும்மா அப்படியே டைம் பாஸ் ஜாலியாக ஏரியா பார்க்கறாரு சாவாங்க தாசி.
ஆ, நானும் தூக்கல்றா சாமி,
அவர் குளிக்கிறாராம்.
நீ தூக்கிடா எப்பா.
அவரு தானே அவரு தானே
ம், ஆஹா, இடம் இதெல்லாம் அங்கே இல்லை, அவங்க நிலம் அங்கே இருக்கும்.
தலை தலைமை ஆ
நூறுரூவா வரைக்கும் ஆளை பார்த்தாங்க.
ம் அவன் அதான் வீட்டான வீட்டான போய் போட்டால் நூறுரூவா வாங்குறான் மாட்டுங்க. மேலே இப்போ பெட்ரோல் வசதி அப்படி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறாங்களா?
பங்க் இருக்குல்ல, பங்க் இருக்குது.
ஆ பஞ்சா இருக்கா? ம்
பெட்ரோல் இது ஆரஞ்சு
எப்போ இருக்கும் எப்போ காலி ஆகும்னே தெரியாது தலைவரே. அந்த மாதிரி பெட்ரோல் பங்க்கு வருதா?
போனா டெய்லியும் வருதுடா. இப்போ நிறையா பீச்சில் குடிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வருது.
ஆ, இந்த ரோடு முன்னாடி வந்து கம்மியாக இருந்த
எப்படி அந்த காலம் கோயில் தேவை ஆன்சர் வேணுமா?
அந்த சைடு இல்லை மச்சான், சந்தைங்க போட்டிருந்தாங்கல்ல, ஸ்கூல் வரைக்கும் போதான்னா இருக்குல்ல இவரு.
ஆமாம். ஆ சொல்லு சொல்லு.
அங்கே
சுப்ராட்சி தான் அதெல்லாம் இருக்கும். வழி சாமி இருக்குது காட்டு காட்டு உள்ள
இந்த சா
நீ வேற வீடியோ எடுத்துக்கிற விடுங்க.
தனியாக பண்ணுவாங்க அது வந்து பொங்கல் டைம்ல வந்து ஒரு நாள் எல்லாம் கோழி அடிச்சு பொங்கல் வச்சு அங்கேயே சாப்பிட்டு
சும்மா ஒரு கோயில் தான்.
இதெல்லாம் எனக்கு கொண்டு உள்ளது ஒரு பேர் கொண்டு போவாங்க கோயில்.
ஆ சேர வச்சுருக்கல ப்ரோ.
ஆ
சும்மா வந்து அங்கே போகல சாப்பிட்டு
ஏன் ஆளே காணோம்.
எங்கடா உங்க மாமனை காணோம் மச்சான்?
அங்கே படுத்துட்டு போறாரு சுருளி.
பே நானும் அவரு பேண்ட்டை வேற போட்டுட்டு வந்துட்டு நான் புண்டு.
நாங்களாம் அப்போ டவுசர் போடணும்.
இல்லையா அவர் வரல ஆச்சியா.
ஆ டவுசரு
ஏய் மாமா ஆளுக்கிறையா
ஓடி யாராரு பாரு. பள்ளம் இறங்கறதுக்கே வா, இன்னும் மேடு ஏறினா மச்சான்.
மேடெல்லாம் இல்லை,
இல்லை திருப்பி வரப்போ சொல்கிறேன்
திருப்பி வராங்க மேடு. அந்த ஒரே இடம் மட்டும் தான் நான் மேடு. அந்த
மச்சான். குளிக்கிற மாதிரி இருந்தால் குளிச்சிட்றா. ம்
குளிக்கிற மாதிரி இருக்குவா?
இந்த மாதிரி இருக்கிற தண்ணியிலெல்லாம் குளிச்சே நான் உடம்புக்கு நல்லது. ஆமாடா, மூலிகை தண்ணிடா, காட்டுக்குள்ள இருக்கிற.
மூலிகை தண்ணி.
அவன் அப்பாச்சி வண்டி எடுத்துட்டு வரான், இவர் பல்சர் வண்டி.
அதெல்லாம் ரெண்டு வண்டி கீழே கீழே போகுது.
தலைவரை கூப்பிட்டுட்டு வா. ஏன் நடையா?
நம்ம ஏதோ சின்ன வயசாக தரணும்னு போறோம்.
அவரும் சின்ன வயசு தான்.
அவர் நிறைய வயசை பார்த்துட்டாரு.
யாரா
யாரும்
ஆமா
வலி தண்ணியும் போகும்
தண்ணியெல்லாம் அந்த ஆற்றுல போய் ஜாயின் ஆகணும்.
ஆ காசு எவ்வளோ நேரம்.
மச்சான். இதுக்குள்ள மூலிகை செடிக்கும் கண்டுபிடிக்காம முடிஞ்சா கண்டுபிடிச்சிக்க மச்சான்.
இதுக்கு நான் பார்த்து கண்டுபிடிச்சிருவோம் மச்சான்.
ஆ
பார்க்காத அந்த சைடு நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். யூடியூப் சர்ச் தான் பண்ணோம், அது கூட நெட் கிடைக்க மாட்டேங்குது.
ஆஹா விட்டு
என்ன பண்ணுறது? ஐயோ
இங்கே ஒரு பாயிண்ட் கிடைச்சிது, ஒரு பாயிண்ட் கிடைச்சி சும்மா முடியாது. மினிமம் ஒரு மூணு பாயிண்ட் ஆனால் கால் பேசுறதுக்கு.
வராரு வராரு பின்னாடி.
அப்புறம் போயிட வராரு.
அவர் இயற்கையை ரசிக்கிறவர், வரணும்.
டவர் யாரும் கிடைக்காது, ஃபோன் கூட பண்ண முடியாது.
வராரு வராரு, வழி மாதிரி போயிடா போறாரு, கண்டே பிடிக்க முடியாது.
அதுதான்
கூப்பிட்டா கூட கேட்காது, எப்போ அடிக்கும்
மற்ற மேலே தான் ஏறணும்.
மத்த மேல யாருன்னா கூட எங்க தெரியா போறா.
கத்தினே ஓடே வந்து
ஆஹ்
காட்டுக்கு நீ காட்டுங்களோ
இறங்க தெரியாது.
குரங்கு
துர்லா சாமி அதான் ஐயா.
நான் போட்டுருவாங்க. ஆனால் அடிவாரம் வந்துடும்.
நான் கூட போய் வந்துருவேன், அவன் வருவான் தெரியலையே.
சே செங்கம் போயிட்டு
நீ தனியானா வந்தா பயந்து மாட்டோமே. ஏன்னா
எங்கே வந்துடும் அதில்
ஆமாண்டா.
இப்படியே போனேன்னா செங்கம் போயிடலாம்டா.
ஆ அப்படியே போனாதானே போகலாம்.
போயிடலாம் போயிடலாம். எதானா ஒரு
எங்கே லைனிங் பஸ்ஸு அங்கே போயிட்டு கொஞ்சம் கிலோமீட்டர் சிங்காரப்பட்டேன்.
மச்சான் அந்த எதனா பண்ற மாதிரி இருந்தா
மச்சான் தோல் மேலே தூக்கினா தூக்கினான்ட்டுப்பான். நேரத்துக்கு அவனை கஷ்டப்பட்டுனே அப்படின்னு அவரை பாரப்ப ஆளே கறந்து
வராரு.
இதெல்லாம் தூக்கெல்லாம் போட்டு கண்டுபிடிச்சிடலாம்.
வர வர இந்த வண்டி வரக்கு வாய்ப்பு இல்லை.
ஆஹா.
நல்லா இப்ப நடப்பா வெளி.
அங்கே வந்து ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆ இருக்கும்.
நான் நடந்துக்கிற இருக்குமா இல்லை இது இருக்கும்.
நீ நடந்துக்கிறது கால் கிலோமீட்டர் கூட நட.
இப்போ நம்ம ஆற்று எங்கே வரல, இன்னும் கொஞ்சம் இந்த பள்ளம் இறங்கிட்டு உள்ள போனால் ஆறு வரும். ஆற்றுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனால்
படத்துல கேள்விப்படுகிறேன் அந்த யோய் மாமோன்னு கத்துவாங்களடா அஜய்.
சீமாப்பட்டி மாதிரி எல்லாம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ எடுத்து நீ
அந்த மாதிரி யாருக்கு நிறைய பேர் தெரியாதா?
ரோடெல்லாம் எப்படி
அது ஃபேமஸ் ஆயிடுச்சு பயங்கரமா.
ஆ
இது யாருக்கும் தெரியாது. எங்கள் ஊருக்காரு சும்மா அவன் அவன் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸே எல்லாம் போன டைம் ஊத்தங்கரை பக்கம் வந்து
ஆ
அண்ணனை புடி ஃபர்ஸ்ட்.
ம்
நம்ம அண்ணனை பாரு, நீ பாட்டுக்கு வர விட்ட விட்டு அடிச்சுட்டு அப்படியே ஓடியாரப்பா அவன் அவரை.
அதுதான் அதுதான் போன்ல தனியா வரேன், சவுண்ட் கேட்கணும்.
அப்படியே ஒரிஜினல் ஏன்னா நான் நான் பண்ணுகிறேன்.
நான் ஒரு டைம் வரமாட்டேனா?
இன்னொரு டைம் வர மாட்டியா?
அவர் நினைப்பாருன்றேன்.
நோ, இயற்கையை ரசிக்கிறேன்னா வரணும் வா நீ. நோக்குது.
பொண்டாட்டி பேர் ஓட்டாட எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு. இதுடா பயங்கரமா இருக்குது.
எது
எறும்பு.
இப்படிதான் இருக்கும். வரப்பதால் தான் வரணும் வா.